இருங்க இருங்க இருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உங்கள் வாழ்க்கையில்? எங்கே போயிட்டுருக்கிறீங்க? ஏன் இப்படி இருக்கீங்க? ஐயோ, நீங்கள் இப்படி இருக்க வேண்டிய ஆள் இல்லை, நீங்கள் வேற மாதிரி இருக்கணும். ஆனால் நீங்கள் ரொம்ப ஒரு மாற்றமாக இருக்கிறீங்க. உங்களை கொஞ்சம் மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. கொஞ்சம் கவனிங்க, என்ன மாற்றம்னு பார்ப்போம். நீங்கள் மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவர்கள். நீங்கள் எதை குறித்தும் கலங்காமல் தைரியத்தோடு விசுவாசத்தோடு இருக்க வேண்டிய ஒரு ஆள். நீங்கள் சதா காலமும் அழுதுட்டுருக்கிறீங்க, பிரச்சனையும் போராட்டத்தையும் பார்த்து அங்கலாய்ப்போடு புலம்பிட்டு இருக்கிறீங்க, சோர்ந்து போயிடுறீங்க, எனக்கு யாரும் இல்லைன்றீங்க. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நீங்கள் அப்படி அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. வாசிப்போமா? உபாகமம் 33:29 நான் உங்களுக்காக வாசித்து காண்பிக்கிறேன். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை புரிந்தின பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலே உங்களை குறித்து, நீங்கள் யார் என்பதை குறித்து வேதம் இப்படியாய் அட்ரஸ் பண்ணுகிறது. உங்களை பற்றி வேதம் ஒரு வர்ணனை கொடுக்கிறது. ஆனால் நீங்கள் சதா அழுதுகிட்டே இருக்கிறீங்களே, யாராவது எனக்கு உதவிக்கு வர மாட்டாங்களான்னு கேட்குறீங்களே. உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு, உங்களை பாதுகாப்பதற்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார் என்பதை ஏன் மறந்து போனீர்கள்? ஏங்க மறந்துட்டீங்க? உங்களை ரட்சித்த கர்த்தர் பாருங்க சொல்லியிருக்கு, நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவான், கொடுத்து வச்சவங்க நீங்கள். உங்களை மாதிரி ஒரு லக்கியான ஒரு ஆள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் அன்லக்கி, நான் செஞ்சால் எதுவுமே சரியாக வராது அப்படின்றீங்க. ஆனால் உங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பாக்கியவான்கள். ஏன் இந்த பாக்கியம்? எதனால் எனக்கு இந்த பாக்கியம்னா, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டிருக்கிறேன். தெய்வம் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி என்னை கழுவி மீட்டிருக்கிறார், எனவே நான் பாக்கியவான். நீங்கள் பாக்கியவான்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத நபராக இருப்பீர்களானால், உங்களுக்காக சிலுவையில் பலியானார், உங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார் என்பதை விசுவாசித்து இயேசுவே என் இருதயத்துக்குள் வாரும் என்று நீங்கள் அழைப்பீர்களானால், அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் அங்கமாய் மாறிவிடுவார். நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விடுவீர்கள். நீங்கள் பாக்கியவான்கள் என்று அழைக்கப்பட்டு விடுவீர்கள். நீங்கள் பாக்கியவானாய் மாறினா உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்றால் என்ன அர்த்தம்னா, எந்த கட்டுகளுமே இல்லாதவர்கள். பாவத்தின் கட்டு, சாபத்தின் கட்டு, வியாதியின் கட்டு, தரித்திரத்தின் கட்டு, அகால மரணத்தின் கட்டு, எதுவுமே உங்களை கட்டுப்படுத்த முடியாது. அந்த கட்டு உங்களுக்கு இல்லை. நீங்கள் விடுவிக்கப்பட்டவர்கள். சகாயம் பண்ணும் கேடகம்.
உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக ஆண்டவர் கர்த்தர் பாதுகாப்பாக இருந்துட்டே இருக்கிறார். ஏங்க பயப்படுறீங்க? கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். மகிமை பொருந்தின பட்டயம், பயங்கர பிரகாசமான வல்லமையான பட்டயங்க. உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா ஆயுதத்தையும் உருத்தெரியாமல் அழித்து போடும். நீங்க எதுவும் செய்ய தேவையில்லை. நீங்கள் ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடங்க போதும். நீங்கள் வேற ஒன்றும் செய்ய வேணாங்க. நீங்கள் சாதாரணமான ஆள் இல்லை. உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இருக்கிறது. உங்களுக்காக ஊழியம் செய்வதற்கு பரிசுத்த தூதர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் பாக்கியவான்கள். உங்களை காப்பாற்றுவதற்கு தேவன் சுடரொளி பட்டயத்தை வைத்திருக்கிறார். அவர் எதிரான காரியங்களை எல்லாம் அழித்து போடுவார். உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஐயோ, ஓயாம என்னை பற்றி குறையா பேசுகிறாங்க, கவலைப்படாதீங்க. உங்களை ப்ரமோட் பண்ணுவதற்காக உங்களுக்கு அவங்க பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களை குறித்து போய் எல்லாருக்கும் போய் சொல்லி சொல்லி உங்களை குறித்து அவர்கள் அடையாளப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது நெகட்டிவான ஒரு அடையாளம் தான், கவலைப்படாதீங்க. அதை கர்த்தர் சீக்கிரத்தில் உங்களுக்கு பாசிட்டிவாய் உங்களுக்கு அது சாதகமாய் மாறும்படி செய்து விடுவார். ஏங்க பயப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு ஒப்பானவர் இந்த உலகத்தில் யார் இருக்கிறா? இந்த மாதிரி பாக்கியம் இந்த உலகத்தில் உங்களை தவிர, கர்த்தருடைய பிள்ளையே உன்னை தவிர வேறு யாருக்கு உண்டு? இந்த பாக்கியம் வேற யாருக்கும் இல்லை. இது ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு மட்டுமே சொந்தம். உணர்ந்துடுங்க, அதை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துங்கள். வேத வசனத்துக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you.